நீங்கள் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த ஒரு பட்ஜெட்டை வந்து ஆக்டிவாக பார்த்துட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னாக்கா, இன்வெஸ்டரா சிட்டிசனா உங்களுக்கு எப்படி ஒரு இம்பேக்ட் இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 15% கட்டியிருப்பீங்க, இப்போ 10%. அதுலேயுமே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேமிப்பு இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 17,500 ரூபாய் வரைக்கும் டேக்ஸை சேவ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒரு முதலீட்டாளர் அப்படின்னாக்கா டேக்ஸஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆகிருக்கு. உங்களுக்கு தங்க விலை கம்மியாகும் போது டிமாண்ட் அதிகமாகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு welcome to Nanayam Vikatan நேயர்கள். 7th consecutive டைமாக பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு நிர்மலா சீதாராமன் இவங்க தான் மொதல் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் 7 டைம் பண்ணியிருக்கிறது. நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் வந்து இருக்குது இந்த ஒரு பட்ஜெட்டில், 2024 பட்ஜெட்டில். ஸோ இந்த ஒரு வீடியோவில் பட்ஜெட்னா என்ன, அது எப்படி ஒரு நார்மலான ஒரு மனிதரை வந்து இம்பேக்ட் பண்ணக்கூடியது, இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏதாவது சலுகைகள் இருக்கா, வரி விலக்கு இருக்கா, இல்லை நீங்கள் வரி செலுத்த வேண்டியது அதிகமாக இருக்குதா, தங்கம் நீங்கள் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அதில் ஏதாவது அட்வான்டேஜஸ் இருக்கா, இது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிடலாம் இன்னைக்கு. முதல்ல பட்ஜெட்னா என்ன? பட்ஜெட்ன்றது ஒரு annual statement, financial annual statement, இவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க வீட்டில் இன்கம் எக்ஸ்பென்சஸ், மாத வரவு செலவு பார்க்குறீங்க இல்லையா? ஒரு கண்ட்ரிக்கு அது பார்த்தோன்னாக்கா அவ்வளோதான் பட்ஜெட்ஸ். நம்ம இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வரவு செலவு இது ரெண்டுமே இருக்குது. நீங்கள் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த ஒரு பட்ஜெட்டை வந்து ஆக்டிவாக பார்த்துட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னாக்கா, நம்ம எங்கே ஃபோக்கஸ் பண்ணுறோம், நம்ம எதில் செலவு நிறைய பண்ணுறோம், நம்ம இது எல்லாமே தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. முதல்ல எங்கெல்லாம் நமக்கு ரிசிப்ட்ஸ் வருது, இன்கம் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிடாமினண்ட்டாக 4 பிளேஸ். 63% பார்த்தீங்கன்னா டேக்ஸ்லேருந்து மட்டுமே வருது. டேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா GST, direct tax, income tax, corporate tax, இன்னும் நிறைய கஸ்டம்ஸ் இதெல்லாம் இருக்குது. அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டு ஆக்டிவாக பாரோ பண்ணுறாங்க 23%. பாண்ட்ஸ் எல்லாம் வாங்குறீங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வாங்குற ரிசிப்ட், அவங்க பாரோ பண்ணுறாங்க உங்ககிட்ட இருந்து, அது அவங்களுக்கு ஒரு வரவு தான் அது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா டிவிடன்ஸ், நிறைய பிஎஸ்யூஸ் இருக்கு இல்லையா, அவங்க பண்ணுற ப்ராஃபிட்ஸ்லேருந்து டிவிடன்ஸ் வரும் அவங்களுக்கு. நாலாவது டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அவங்க இருக்க பங்குகளை விற்கிறாங்க அவங்க. இதுதான் ரிசிப்ட்ஸ். செலவுகள் பார்த்தீங்கன்னாக்கா மொதல் செலவே பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணணும் இல்லையா. ஸோ 20% கிட்ட அவங்களுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட்டை செலவு பண்ணுறதுக்கு மட்டுமே கட்டுறாங்க. அப்புறம் டிஃபென்ஸ் ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பென்ஸ் நமக்கு. 4th largest Spender நம்ம கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு எக்ஸ்பென்ஸ் தான் அது. அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய பென்ஷன்ஸ் அண்ட் சேலரிஸ் இதுக்குமே ஒரு 4% போகுது. இந்த ஒரு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் புஷ் எதுக்கு கொடுக்குறாங்கனாக்கா அக்ரிகல்ச்சரல், ரூரல் அண்டு அதை தாண்டி நிறைய செக்டார்ஸ்லேயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வரவு அண்டு செலவு. ஒரு நார்மல் இன்வெஸ்டராக, சிட்டிசனாக உங்களுக்கு எப்படி ஒரு இம்பேக்ட் இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, old tax regime new tax ரெஜிம்னு ரெண்டு டேக்ஸ் ரெஜிம் வச்சுருந்தாங்க. 2/3 66% ஆஃப் the people எப்பயோ அந்த நியூ டேக்ஸ் ரெஜிம்க்கு சேஞ்ச் ஆகிட்டாங்க. அதில் அந்த நியூ டேக்ஸ் ரெஜிமில் இப்போ உங்களுக்கு வரி விலக்கு சலுகைகளும் கொடுத்துருக்காங்க. இந்த நியூ டேக்ஸ் ரெஜிமில் மொதல் ஸ்லாபில் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. Up to 3 lakh rupees nil tax, அதில் டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 to 6 lakhs இருந்துச்சு. அதை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்லாபை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி 3 to 7 lakhs இதுக்கு 5%ன்னு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் 7 லட்சம் சம்பாதிக்கிறீங்கனாக்கா இதுக்கு முன்னாடி 10% டேக்ஸ் கட்டியிருப்பீங்க. ஆனால் இப்போ 5% தான் கட்டணும். அது சேமிப்பு தான் உங்களுக்கு, அது வரி விலக்கு இருக்குது. சரி, நீங்கள் 10 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 15% கட்டியிருப்பீங்க, இப்போ 10%. அதுலேயுமே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேமிப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா முன்னாடி 50,000 ரூபாய் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது 75,000 வரைக்கும் அதை வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 17,500 ரூபாய் வரைக்கும் டேக்ஸை சேவ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் சேலரிட்னா கிளியராக ஒரு வின்னர், நீங்கள் ஒரு வரி சலுகை இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு முதலீட்டாளர் அப்படின்னாக்கா டேக்ஸஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆகிருக்கு. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு சொல்லக்கூடியது, நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக ஒரு ஈக்விட்டி பங்குகளை வாங்கியிருக்கீங்கன்னா கூட முன்னாடி எல்லாம் 10% இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா 12.5. டேக்ஸ் ஸ்லாப் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் இதுக்கு முன்னாடி 15%, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 20%. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 5% டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கேபிட்டல் கெயின்ஸ் எக்ஸம்ஷன் மட்டும் 1 லட்சம் இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா அது 1.25 லேக்ஸ்னு ஒரு சின்ன சலுகையை கொடுத்துருக்காங்க. நாலாவது, நீங்கள் ஒரு ட்ரேடர், நிறைய F&Oல பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா மேண்டேட்டரி டேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் முன்னாடி 0.02%, ஆனால் இப்போ அது ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி 0.1% வரைக்கும் வந்திருக்கு. நிறைய சிறு முதலீட்டாளர்கள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது கோவிடுக்கு அப்புறமா இந்த F&Oன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ட்ரேடிங் பண்ணி நிறைய வீழ்ச்சி லாசஸ் பார்க்குறாங்க. Governments wants to avoid it. அது வீட்டுக்கும் நல்லதில்லை, நாட்டுக்கும் நல்லதில்லை. அதில் அவாய்டு பண்ணணுன்றதுக்காக தான் இந்த டேக்ஸை STT டேக்ஸை 0.1% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டாக்ஸேஷன். வேறு என்ன சேஞ்ச் டாக்ஸேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு 25 லட்சம் ரூபாய்க்கு 2004 ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கீங்க. இப்போ அதை 1 கோடி ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கேபிட்டல் கெயின்ஸ் 25லேருந்து 1 கோடிக்கு பார்த்தீங்கன்னா 75 லட்சம் ரூபாய். ஆனால் நீங்கள் 75 லட்சம் ரூபாய்க்கு இதுக்கு முன்னாடி டேக்ஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்கம் டேக்ஸ் சைட்டுக்கு போனீங்கன்னாக்கா அதில் இன்ஃப்ளேஷன் நம்பர்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த 25 லட்சம் ரூபாய் விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்ளேஷனை நீங்கள் இண்டெக்ஸேஷன் பண்ணீங்கன்னாக்கா ஒரு 50 லட்சம் கிட்ட வந்துக்கு வந்திருக்கும். ஸோ நீங்கள் டேக்ஸை நீங்கள் 75 லட்சத்துக்கு பே பண்ண மாட்டீங்க. அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் வச்சுட்டு 50 லட்சத்துக்கு தான் பே பண்ணுவீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டையே ஃபுல்லாக அபாலிஷ் பண்ணிட்டாங்க. நீங்கள் ப்ராப்பர்ட்டியை விற்கிறதா இருந்தாக்கா நீங்கள் இன்னைக்கு கம்ப்ளீட் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டி ஆகணும். இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரி சுமை தான் இது. இந்தியா ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியிலேருந்து ஒரு டெவலப்டு கண்ட்ரிக்கு அந்த ஒரு ஜேர்னிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்மெண்ட் பீப்புளுக்கு நிறைய டாக்ஸேஷன் வர செய்யும். அதில் நீங்கள் ஈக்விட்டியில் ஒரு ப்ராஃபிட் பார்க்குறீங்க, ப்ராப்பர்ட்டி சேலில் ஒரு ப்ராஃபிட் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டுமா, சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு இதில் கஸ்டம்ஸு முன்னாடி எல்லாம் 15% இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 15லேருந்து 6%க்கு மாற்றிருக்காங்க. இது என்ன ஆகும்னாக்கா கோல்டு ப்ரைஸஸை கஸ்டம் டியூட்டி கம்மியாகும் போது ரியல் கோல்டு ப்ரைஸஸும் கம்மியாகும். உங்களுக்கு தங்க விலை கம்மியாகும் போது டிமாண்ட் அதிகமாகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்றைக்கி டைட்டன், கல்யாண் ஜுவல்லர்ஸ், தங்கமயில் எல்லாமே இன்றைக்கி ஒரு 4 to 5% மேலே போயிருக்கிறதுக்கு ரீசனும் அதுதான். ஸோ தங்கம் விலை கம்மியாகிறதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கம்மியாகும். அது டேக்ஸ் கம்மியாகும் போது, கஸ்டம் டியூட்டி கம்மியாகும் போது. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அவங்க நிறைய ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸை கவர்மெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, செட்டப் பண்ணுறாங்க. அண்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த இபிஎஃப்ஓக்கு டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபராக அப் டு 15,000 வரைக்கும் அதுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு உமன் ஒர்க் ஃபோர்ஸாக இருந்தால் அவங்களுக்குமே நிறைய வந்து அவங்க இன்சென்டிவைசேஷன்ஸை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியா பார்த்தீங்கன்னாக்கா 1947 நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கினோம். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கவர்மெண்ட்டு அம்ரித் கால்னு சொல்லக்கூடிய 100 வருஷம் 2047 ஒரு பெரிய ஒரு டெவலப்டு கண்ட்ரி ஆகணும். அதுக்கு மேனுஃபேக்சரிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். மேனுஃபேக்சரிங்னா ஸ்கில்டு லேபர் கண்டிப்பாக வேணும். ஸோ ஸ்கில்டு லேபருக்கு இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுக்காக நிறைய அந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேலரிடு மக்களாக இருக்கும்போது உங்களுக்கு வரி சலுகையும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஒரு ரிச் பர்சன், நிறைய நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பார்க்குறீங்க, அதில் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு டேக்ஸஸுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி, இப்போ 3.2 ட்ரில்லியன் இருக்குது. அடுத்த இலக்கு 2027 5 ட்ரில்லியன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் பிக்கஸ்ட் எக்கானமி. இன்னைக்கு இந்தியா பார்த்தீங்கன்னா 5th biggest economy. இப்போ 2029 ஒரு தேர்ட் பிக்கஸ்ட் எக்கானமிக்கு அதுக்கான ஒரு மைல்கல், மைல் ஸ்டோனுக்கான ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏதாவது ஒரு நியூ இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நம்புறேன் நான். என்ன பட்ஜெட்ன்றது ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம். இதில் வந்து ஒரு சிம்பிளிஃபைடாக ஒரு இண்டிவிஜுவலுக்கு எப்படி ஒரு பட்ஜெட்டை நீங்கள் பார்க்கணுன்றதை புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸுக்கு தொடர்ந்து Nanayam Vikatan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைஞ்சிருங்க.